எக்ஸ்பெக்டிங் மதர் தாய்மையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற பெண்களோட அந்த அழகான நாட்கள் பத்தி கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு எபிசோட்ல பேசுவான் அடைய முடியாம வெறும் எதிர்பார்ப்பு மட்டுமே வாழ்க்கைங்கிற ஏக்கத்தோட பல பெண்கள் இருக்காங்க ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டி குழந்தை பெற சாத்தியமின்மை இதுதான் இன்னைக்கு இந்தியால புதுசா ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்கிற ஒரு பேண்டமிக்னஸ் சொல்லலாம் அவ்வளவு மோசமான ஒரு விஷயம் ஏன் ஆண்களுக்கு இன்ஃபர்டிலிட்டி இல்லையா இருக்கு இன்ஃபேக்ட் ஆண்டாண்டு காலமாக இருந்திருக்கு ஆனால் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்காவாசி கேசஸில் மெஜாரிட்டி கேசஸில் அவங்க செஞ்ச சில தவறுகளால் அவங்களுடைய தவறான சில பழக்க வழக்கங்களால இந்த மாதிரி ஒரு நிலைமை ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் பல பெண்களுக்கு அவங்களுக்கே தெரியாத சில காரணங்களாலேயும் தெரிஞ்சாலும் தவிர்க்க முடியாத சில காரணங்களாலையும் இந்த இன்ஃபர்டிலிட்டிங்கிறது ரொம்ப பெருசாக வளர்ந்துட்டு இருக்கு அது என்ன காரணம்னு தெரியும் பொழுது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும் வெல்கம் டு விதவுட் மேக்கப் வித் விஷ்வ ஒரு ஹெல்த்தியான பெண்ணுக்கு மெனோபாஸ் அப்படிங்கிறது நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க மெனோபாஸ்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும் பட் ஸ்டில் ஃபார் ஃபியூ உட் டு நாட் நோ சர்டன் ஏஜுக்கு அப்புறமா பெண்களுக்கு வந்து நேச்சுரலி ப்ரெக்னென்ட் ஆக முடியாது இல்லையா அந்த ஸ்டேஜ் தான் வந்து மெனோபாஸ்ன்னு சொல்லுவோம் அது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்குள்ளே வந்தால் தான் அது ஹெல்த்தின்னு சொல்கிறாங்க ஆனால் இன்றைக்கி இந்தியாவில் நூத்துல நாலு பெண்களுக்கு இருபத்தி இருந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ளையும் நூத்துல எட்டு பெண்களுக்கு முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒன்பது வயசுக்குள்ளையும் மெனோபாஸ் வந்து இட்ஸ் ரியலி ஷாக்கிங் அண்ட் இதுல இன்னும் வருத்தமான விஷயம் என்னன்னா இன்னைக்கு இந்தியால படிச்ச பெண்கள் கரியர் ஓரியன்டா ஒரு ஜாப்ல இருக்கிறவங்க முக்காவாசி பேர் இன்னைக்கு இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் தான் மேரேஜ்ங்கிற ஒரு விஷயத்தையே யோசிக்கிறாங்க இந்த ஏஜ் குரூப் தான் தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் ஏஜ்ல இருக்கக்கூடிய நிறைய இந்தியன் பெண்களுக்கு இன்னைக்கு ஒவேரியன் ரிசர்வ்ங்கிறதே வந்து ரொம்ப ராக் பாட்டம் மினிமம்க்கு போயிடுச்சுன்னு எக்கனாமிக் டைம்ஸ் ஒரு சர்வே சொல்லுவோம் ஒவேரியன் ரிசர்வ்ன்றது என்னன்னா பிரெக்னன்சிக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த எக்ஸ் ஹெல்த்தி எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த எக்ஸோடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா பேர் மினிமம் போயிடுது எந்த வயசுக்குள்ள முப்பதுலேருந்து இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள நிறைய பெண்களுக்கு அதனால தான் இன்னைக்கு இந்தியால

நாலாவது காரணத்தை மறைச்சு திரும்ப திரும்ப ஒரு ரெண்டு மூணு காரணங்களையும் நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் மென்டல் ஸ்ட்ரெஸ் எஸ்பெஷலி வேலைக்கு போகிற பெண்களுக்கு இந்தியாவில் இது ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சில ரிசர்ச் அண்ட் ஸ்டடிஸ் சொல்லுது அதனால ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்ட் பிசிஓஎஸ் பிசிஓடி இது வந்து இன்ஃபர்டிலிட்டிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக சொல்கிறாங்க ஃபைன் அக்செப்டட் ஸ்மோக்கிங் இந்தியன் விமன் தான் செகண்ட் நம்பர் ஆஃப் ஸ்மோக்கர்ஸ் அதாவது யூஎஸ்க்கு அப்புறமா இந்தியாவில் உள்ள பெண்கள் பெண்கள் தான் வந்து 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 வேர்ல்டுலேயே அதிகமாக சிகரெட் பிடிக்கக்கூடிய அப்படின்னு பிரிட்டிஷ் மெடிக்கல் அவங்களுடைய சொல்லியிருக்காங்க அண்ட் இதை ஒரு காரணமாக சொல்கிறாங்க ஃபைன் ஃபைன் அக்செப்டட் ஹேபிட்ஸ் ஜங்க் ஜங்க் ஃபுட்ஸ் அந்த ஃபுட்ஸில் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது அது கூட ஃபீமேல் இம்பாக்ட் அதுவும் இதெல்லாம் நமக்கு காலங்காலமாக தெரிஞ்ச விஷயங்கள் நாம் தெரிஞ்சே செய்கிற விஷயங்கள் ஆனா நமக்கே தெரியாமல் தெரிஞ்சாலும் நம்மளால் தவிர்க்க முடியாத ஒரே ஒரு இந்தியாவில் பல பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டடி ரிப்போர்ட் ஏற்பட்டிருக்கு சானிட்டரி நாப்கின்ஸ் ஒரு சானிட்டரி பேட்ஸ் ஏறக்குறைய பதிமூணு வயசுல இருந்து ஆல்மோஸ்ட் ஐம்பது வயசு வரைக்கும் பெண்களால கொஞ்சமும் தவிர்க்க முடியாத ஒரு முக்கியமான விஷயம் இப்ப நான் சொல்ல போறத கொஞ்சம் கவனமாக கேளுங்க எஸ்பெஷலி பெண்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி கேளுங்க சானிட்டரி பேட்ஸில் உள்ள ரெண்டு முக்கியமான கெமிக்கல்ஸ் பெண்களுக்கு இன்ஃபர்டிலிட்டி ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கும்னு சொல்கிறாங்க ஒன்று டேலேட்ஸ் இன்னொன்று விஓசி வாலடைல் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் இந்த ரெண்டு கெமிக்கல்ஸுமே சானிட்டரி பேட்ஸ் தயாரிக்கும் போது அவங்க யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப மோசமான கெமிக்கல்ஸ் இதை பற்றி நீங்கள் எங்கே வேணால் கூகுள் பண்ணி பாருங்கள் ரொம்பவும் ஷாக்கிங்கான விஷயங்கள் தெரிய டாக்ஸிக் லிங்க் அப்படின்னு ஒரு டெல்லி பேஸ்ட் என்விரான்மெண்டல் என்ஜிஓ ஒரு பத்து சானிட்டரி பேட்ஸ் பிராண்ட்ஸை எடுத்து ரொம்ப பாப்புலர் பிராண்ட்ஸை எடுத்து டெஸ்ட் பண்ணி ரிசர்ச் பண்ணும்போது அந்த பத்து ப்ராண்ட்ஸ்லயுமே இந்த ரெண்டு கெமிக்கல்ஸும் ரொம்ப எக்ஸசிவ் குவான்டிட்டிஸ்ல இருக்கிறது தெரிய வந்துச்சு இந்த டாக்ஸிக் லிங்க்குங்கிற அந்த என்ஜிஓவுடைய சீஃப் ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர் ப்ரீத்தி மகேஷ் இதை வந்து பல இன்டர்வியூஸில் சொல்லியிருக்காங்க நான் இது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூங்கிறதுனால நான் இதை கொஞ்சம் மைல்டாக சொல்கிறேன் பட் அவங்க இதை வந்து ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணி இன்டெப்தாக ஸ்பேசியிருக்காங்க

எவ்ரி உமன் ஹாஸ் த ரைட் டு நோ வாட் தோஸ் இன்டூ வாட்ஷ் இஸ் யூஸிக் அதாவது தான் பயன்படுத்துகிற பொருளில் எஸ்பெஷலி சானிட்டரி பேட்ஸ் மாதிரி ஒரு சென்சிட்டிவ்வான பொருளில் என்னென்ன ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ் இருக்குது அது அவங்களுடைய ஹெல்த்தை எப்படியெல்லாம் அஃபெக்ட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிற உரிமை ஒவ்வொரு இந்திய பெண்ணுக்கும் உண்டுன்னு நான் நம்புகிறேன் ஹவுஸ் சேஃப் இஸ் யார் சானிடரி பேட் இப்போ உடனே உங்கள் எல்லார் மனசுலையும் வரக்கூடிய இமிடியட்டான கேள்வி எந்தெந்த பிராண்ட் ஆஃப் சானிடரி பேட்ஸில் இந்த மாதிரி மோசமான டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் இருக்கு ரைட் பிராண்ட் வாரியாக லிஸ்ட்டு போட்டு சொல்கிறேன் எபிசோடை ஃபுல்லாக பாருங்கள் நான் மட்டும் இல்லை சில பெரிய பெரிய நியூஸ் பேப்பர்ஸும் மீடியா ஹவுசஸும் கூட இதை சொல்லியிருக்காங்க அதையும் இந்த எபிசோடில் பார்க்கலாம் But sanitary pads are not all that safe as what a study has found. All the women out there watching this story right now, have you ever thought about the fact that your sanitary pad could contain harmful chemicals? Sorry, சானிட்டரி பேட்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த தாலேட்ஸ் அண்ட் விஓசிஸ் மாதிரி கெமிக்கல்ஸால உடம்புல என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் இது உங்க மனசுல இருக்கிற அடுத்த கேள்வி பெண்களுடைய ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் டைரக்டா இம்பாக்ட் பண்ணக்கூடும் சொல்றாங்க இதனால பிரெக்னன்சி ஏற்படாம போகலாம்னு சொல்றாங்க சில பேருக்கு கேன்சர் கூட வரலாம்னு சொல்றாங்க இது போக பிசிஓஎஸ் பிசிஓடி என்டோமெட்ரியோசிஸ் சொல்லிக்கிட்டே போறாங்க வெதர் ஆர்கானிக் ஆர் சிந்தடிக் கண்டெய்ன் ஹை அமௌண்ட்ஸ் ஆஃப் கெமிக்கல்ஸ் ப்ரோம்ப்டிங் வேரியஸ் டிசீசஸ் தீஸ் கெமிக்கல்ஸ் கேன் ஈவன் காஸ் இன்ஃபெர்டிலிட்டி ஹைலைட்ஸ் மியூனோ கைண்ட் டிபிக்கலி ஆர் நூன் டோ காஸ் லாட் ஆஃப் யூ ப்ரொடக்டிவ் ரிலேட்டட் இஷ்யூஸ் ஸோ யூனோ தே எஸ் வாஸ் டூ காஸ் பிசிஓடி எண்டோமெட்ரியோசிஸ் இந்த டைலட்ஸ் அண்ட் பிஓசிஸ் இந்த ரொம்ப ரொம்ப காமனான கெமிக்கல்ஸ் இது ஒன்றும் சானிடரி பேட்ஸில் மட்டும் இல்லை ஏகப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களில் இந்த ரெண்டு கெமிக்கல்ஸும் இருக்குது அதனால என்ன எல்லாம் செத்து போயிட்டாங்களா இப்படி ஒரு ஆர்கியூமெண்ட்டை வைப்பாங்க மற்ற பிளாஸ்டிக் பொருள் இருக்கிறது வேற இதுல இருக்கிறது வேற மற்ற பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் எங்க வச்சு யூஸ் பண்றோம் சானிடரி பேட்ஸை நம்ம எங்க வச்சு யூஸ் பண்றோம் சொன்னோம் நாங்க பெர்மிட்டட் குவான்டிஸ்ல தானே மிக்ஸ் பண்றோம் கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ற பெர்மிட்டட் குவாண்டிட்டிஸ் கம்மியான தானே நாங்க இந்த கெமிக்கல்ஸை மிக்ஸ் பண்றோம் அப்படின்னு ஒரு முட்டு கொடுப்பாங்க நீங்க எவ்வளவு கம்மியான குவான்டிஸ்ல மிக்ஸ் பண்ணாலும் அது விஷம் அதுவும் ஒரு விஷயம் ஒரு பெண் தன்னுடைய பன்னெண்டு பதிமூணாவது வயசுல ஆல்மோஸ்ட் ஐம்பது வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட தேர்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ் யூஸ் பண்ற ஒரு சென்சிட்டிவான ஒரு பொருள் கண்டினியூஸ் மெட்டீரியல்ஸ் ஓவர் இயர்ஸ் அது எந்த மாதிரி ஒரு விளைவுகளை ஏற்படும் நீங்கள் மற்ற பிளாஸ்டிக் பொருட்களை யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்கின் மூலமாகவோ இல்லை நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா ஓரல் இன்டேக் மூலமாக வயத்துக்கோ அப்படிதான் போகும் ஆனால் சானிடரி பேட்ஸில் இருக்கிற டாக்ஸின்ஸ் மட்டும்தான் வழியாக டைரக்டாக உங்கள் உடம்புக்குள்ள போகுது அந்த மாதிரி வெஜைனல் ட்ராக்ட் வழியாக போகக்கூடிய எந்த விதமான விஷப்பொருளாக இருந்தாலும் மற்ற பிளாஸ்டிக் ஐட்டம்ஸை விட அதோடைய அப்சார்ப்ஷன் லெவலும் சரி அது கிரியேட் பண்ணுற இம்பாக்டும் சரி மல்டி டைம்ஸ் அதிகமாக இருக்கும்னு இருக்கும் இன் காட்டாக் வித் வொஜைனல் ஏரியா ஹாஸ் ஹாஸ் எ கெப்பாசிட்டி ஆஃப் அப்சர்விங் டென் டு செவன்ட்டி பர்சென்ட் யூனோ ஹையர் தேன் யோ ஸ்கின் ஆர் ஓரல் யூனோ எக்ஸ்போஷர் சரி நம்ம ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுற அந்த குஸ்டினை பொறுப்பு எந்தெந்த பிராண்ட்ஸ் ஆஃப் சானிடரி பேட்ஸில் இந்த மாதிரி டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் இருக்கிறது கண்டுபிடிச்சிருக்கோம் டிஸ்பர் அல்ட்ரா கிளீன் ஸ்டே ஃப்ரீ ட்ரை மேக்ஸ் சோஃபி ஆன்ட்டிபேக்டீரியல் நைன் ட்ரை கம்ஃபர்ட் பெல்லா ரெகுலர் ட்ரை விங்ஸ் எவர் ஈவ் அல்ட்ரா சானிடரின் ஆப்கின்ஸ் இப்போ நான் படிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த ரிப்போர்ட் நான் சொன்னேன் இல்லையா டாக்ஸிக் லிங்க்ஸ் அப்படிங்கிற அந்த என்ஜிஓ அவங்க பண்ணின ரிசர்ச்சோட ரிப்போர்ட் அந்த ரிப்போர்ட்டோட பேர் ரேப்ட் இன் சீக்ரஸி டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் அண்ட் மென்ஸ்ட்ரல் ப்ராடக்ட்ஸ் இதோட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு பெண்ணும் தவறாமல் தயவு செய்து அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை ஃபுல்லாக படிங்க ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும் அதுவும் குறிப்பா அந்த ரிப்போர்ட்டுடைய பேஜ் நம்பர் தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி ஃபோர் எல்லாம் பாத்தீங்கன்னா எந்தெந்த பிராண்ட்ஸ்ல என்னென்ன தாலேட் கெமிக்கல்ஸும் விவோசி காம்பவுண்ட்ஸும் இருக்குன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க அதை படிச்சுட்டு அந்த கெமிக்கல்ஸோட பேரெல்லாம் கூகுள் பண்ணி பாருங்க பெண்களோட உடம்புல அந்த கெமிக்கல்ஸோடைய சீரியஸ் எஃபெக்ட்ஸ் என்னெல்லாம்ங்கிறது கிளியரா தெரிஞ்சுக்கிங்க நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல இந்த எபிசோட எத்தனை பெண்களுக்கு முடியுமோ அத்தனை பெண்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க உங்களுக்கு தெரிஞ்ச விமன்ஸ் குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணுங்க ஏன்னா மறுபடியும் ஐ ரீஐட்டிவேட் தான் யூஸ் பண்ணுற சானிட்டரி பேட்டில் என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிற உரிமை இந்த உலகத்தில் எல்லா பெண்களுக்கும் இருக்குது இவ்வளோ பாப்புலர் பிரான்ச் எதுக்காக இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும் என்ன கட்டாயம் அவங்களுக்கு சாஃப்ட்னஸ் அண்ட் ஃப்ளெக்சிபிலிட்டி அந்த பொருளுடைய தன்மை வந்து ரொம்ப சாஃப்டாக ஃப்ளெக்ஸ்பிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தேலேட்ஸுங்கிற கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க அதே மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் நறுமணம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒலட்டாயல் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் போன்ற சில கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அது மாதிரி ஒயிட்டாக க்ளீனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக Bleach ponders chemicals are used. What they do is they use chemical dyes to make it white. And then what they do is it's still hard, hard cotton, you know. Then they use six types of phthalates to make it soft, look like cotton. You know. And then it has very bad smell. So they use uh, synthetic fragrances to suppress that bad smell, you know. Which has VOCs. VOCs is volatile organic compounds. So the brands are the mother toxic chemicals.

எந்த ப்ராண்டில் இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் இருக்குது எதில் இல்லை எப்படி கண்டுபிடிக்கிறது அன்ஃபார்ச்சுனேட்லி இந்தியாவில் முக்கால்வாசி சானிட்டரி பேட் பிராண்ட்ஸில் அதோடைய பேக்கெட்டில் இன்க்ரீடியண்ட் லிஸ்ட்டை போட மாட்டாங்க போடுறதில்லை அதை போடணுன்ற கட்டாயமும் அவங்களுக்கு இல்லை ஏன்னா இந்த ப்ராடக்ட்டை இந்தியாவில் ஒரு காஸ்மெட்டிக்காவோ கன்ஸ்யூமர் குட்ஸவோ க்ளாசிஃபை பண்ணல சிடிஎஸ்சியோ சென்ட்ரல் ட்ராக்ஸ் ஸ்டாண்டர்ட் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன் அதுக்கு கீழே வருது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு அமைப்பு அதுக்கு கீழே இது வர்றதுனால இந்த சானிட்டரி பேடுங்கிற ஒரு விஷயத்த இந்தியாவில் ஒரு மெடிக்கல் ப்ராடக்டாவோ இல்லை ஒரு மெடிக்கல் டிவைஸாவோ தான் இதை கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்களே ஒழிய இதை வந்து ஒரு கன்சியூமர் குட்ஸ் ப்ராடக்டாக கிளாஸிஃபை பண்ணலை அதனால இந்த ப்ராடக்டை தயாரிக்க பயன்படுற இன்கிரீடியன்ட் லிஸ்ட்டை அந்த பேக்கெட்டில் ஃப்ரண்ட்லேயோ பேக்லேயோ அந்த பேக்கெட்டில் பிரிண்ட் பண்ணணுன்ற ஒரு கம்பல்சரி மாண்டேட் இந்த ப்ராடக்ட்க்கு இல்லை அதனால அந்த இன்கிரீடியன்ட் லிஸ்ட்டை போடல அவனை போட சொல்லி சென்ட்ரல் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் கட்டாயப்படுத்தவும் இல்லை அந்த லிஸ்ட் இருந்தால் தெரியும் அதில் என்னென்ன தவறான கெமிக்கல்ஸ் இருக்குன்னு அந்த லிஸ்ட்டே இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியாது ஒரு சாதாரண சாக்லேட்லியோ பிஸ்கட்லியோ கூட இன்க்ரீடியன்ட்லஸ் போடணும்னு ஒரு ரூல் இருக்குது ஆனால் பர்ஸ்னல் ஹைஜீனுக்காக லட்சக்கணக்கான பெண்கள் வருஷ கணக்கில் யூஸ் பண்ணுற இவ்வளவு சென்சிட்டிவ்வான ஒரு பொருளில் இவ்வளவு டாக்ஸிக்கான கெமிக்கல்ஸை மிக்ஸ் பண்ணுறாங்க ஆனால் அதை யூஸ் பண்ணுற தொண்ணூறு சதவீதம் பெண்களுக்கு அதை பற்றின ஒரு நாலேஜோ அவேர்னஸ்ஸோ அவங்க கொடுக்கல தொடர்ந்து முப்பது நாற்பது வருஷங்களுக்கு ஒரு பொருளை யூஸ் பண்றீங்க அதுவும் அவ்வளோ சென்சிட்டிவான ஒரு இடத்துல நீங்க யூஸ் பண்றீங்க அந்த பொருளில் என்னென்ன இன்கிரீடியன்ஸ் என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்கு இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கா இல்லையா உடனே சானிட்டரி பேட்ஸ் யூஸ் பண்றதை கம்ப்ளீட்டா நிறுத்தணும் சொல்ல முடியுமா ஒரு பெண்ணோட லைஃப்ல எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் இன்னைக்கு கவர்மெண்ட் இந்தியாவுடைய மூல முடுக்கில் உள்ள வில்லேஜஸ்லாம் கூட போய் சானிடரி பேட்ஸோட கல்ச்சரை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நல்ல விஷயம் ஆனா அது அவங்களுடைய ரீப்ரொடக்டிவிட்டியை அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஃபர்ட்டிலிட்டியஸ் பாய் பண்ணக்கூடிய பிசிஓட என்டோமெட்ரியாசிஸ் மாதிரி ரொம்ப சீரியஸான பிரச்சனைகளை அந்த பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் அந்த சானிடரி பேட்ஸில் இருக்குங்கிற உண்மை அந்த வில்லேஜில் உள்ள பெண்களுக்கு தெரியுமா இன்னைக்கு சிட்டிஸில் படிச்சுட்டு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய அர்பன் விமனுக்கே இதை பற்றின ஒரு கம்ப்ளீட் அவேர்னஸ் இல்லை அந்த கிராமத்து பெண்களுடைய நிலைமை என்ன இந்த ப்ராடக்ட்டை தயாரிக்கிற கார்பரேட் கம்பெனிஸும் சரி இதோட யூசேஜை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்கிற சென்ட்ரல் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டும் சரி இந்த ப்ராடக்டில் இருக்கக்கூடிய டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் பற்றின உண்மையை அந்த பெண்களுக்கு ஏன் எடுத்து சொல்லலை கிளாசிக் கேஸ் ஆஃப் வீக் ரெகுலேட்டரி ஓவர்சைட் பொதுவாக நம்ம எல்லா எபிசோட்ஸ்லையுமே கூடுமான வரைக்கும் ஏதாவது ஒரு சொல்யூஷன் ப்ரொவைட் பண்ண ட்ரை பண்ணுவோம் ஆனால் இதுக்கு என்ன சொல்யூஷன் எனக்கு தெரியல ஆனா அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எல்லாருக்கும் மட்டும் தெரியும் இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் உடம்புக்குள்ள போறதால பெண்கள் குழந்தை பெற்றுக்க முடியாத சூழ்நிலை சொல்றாங்க அவங்க பயன்படுத்துற சானிட்டரி பேட்ஸ்ல என்னென்ன கெமிக்கல்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற உரிமை பெண்களுக்கு இருக்கா இல்லையா நம்ம பெண்களுடைய இன்றியமையாத தவிர்க்க முடியாத ஒரு விஷயமான சானிட்டரி பேட்ஸ்ல கலக்கப்படுற கெமிக்கல்ஸால நாளைய தலைமுறையை நாம இழக்கணுமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க ஷேர் பண்ணுங்க ஸ்ப்ரெட் பண்ணுங்க ஒட்டுமொத்த பெண்களுடைய மொத்த குரலும் கேட்கட்டும் ஒருவேளை அதிலிருந்து ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குதான்னு பார்ப்போம் இட்ஸ் விதவுட் மேக்கப் வித் விஷ்வா